ஃபென்டாஸ்டிக், எக்ஸ்ட்ராடினரி, சான்ஸே இல்லை. இந்த மாதிரி ஒரு கேமை, இந்த மாதிரி ஒரு டீமை இந்த உலகத்து வரைக்கும் பார்த்துருக்கவே முடியாது. ஐயோ எப்பா, வாத்துங்க வாத்துங்க, பதினோரு முட்டாள் வாத்துங்க. இல்லை நீங்களே உண்மையாலுமே பேரஸ் தானே? இல்லை தெரியாமல் கேட்குறேன். அப்படி சொல்லி உங்களுக்கு வெக்கமா இல்லை? இந்த காலையில் கிரௌண்டை க்ளீனிங் பண்ணுறீங்களா? க்ளீனிங் ஓன் கிங் உதச்சிடாதீங்க, வந்து வெளிச்சிட போகுது. பயம், தம்மா துண்டு பொண்ணுங்களை பார்த்து பயம். ஒரு ஒரு டிஃபென்ஸ் பண்ண தெரியல, ஒரு பாஸ் பண்ண தெரியல, முட்டா முட்டாள். என்ன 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 பார்க்குறேன்? அவ்வளோதான். அவ்வளோ பேர் ஓன்னு கிளம்பிட்டேன். இதோ இந்த மணல் வீட்டில் மாப்பிள்ளை பார்க்க சொல்லுங்க. தென்றல் போ, தென்றல் ஒரு பிடி டீச்சர் வேலை வருதாம்மா, போ, உனக்கு அதான் வேணும் போ. வேஸ்ட், டோட்டல் வேஸ்ட், அவ்வளோதான். எங்கே இந்த பாண்டியம்மா? ஐயோ சாப்பிடுமா, நல்லா சாப்பிடு. தண்டச்சோறு தண்டச்சோறு சாப்பிடணும்னா மட்டும் முதல்ல ஓடி போட தெரியுதுல்ல. கிரவுண்டில் ஓடணும் மட்டும் அவ்வளோ கஷ்டம் இல்லை. கிரவுண்டில் ஓடச்சுன்னா உருள்ற என்ன என்ன கொட்டிக்கிறல்ல, ஏதாவது பண்ண வேண்டாம்.
அப்படி பேசாதீங்க கோச், நான் உங்களை அப்பா மாதிரி பார்க்குறேன்.
குண்டம்மா குண்டம்மா.
கோச் வானா.
ஏய் அப்படி தாண்டி சொல்லுவேன், ஆயிரம் தடவை சொல்லுவேன், குண்டம்மா குண்டம்மா. என்னடி பண்ணுவேன்? ஏ இந்த கோவத்தை கிரவுண்டில் காமி.